வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மதவாச்சி பிரதேச சபையில் அனுரவின் உறுப்பினர் தவிசாளர், மஹிந்தவின் உறுப்பினர் பிரதி தவிசாளர். யாழிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரன் அமைச்சரின் அறிவிப்பு. தலைமையின் முடிவினாலேயே பதவியேற்றேன், யாழ் மாநகர சபையின் புதிய மேஜர் தெரிவிப்பு. மலேசிய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் விடுத்துள்ள கோரிக்கை. .கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் வாய்க்கால் புனரமைப்பு பணி. தமிழக அரசாங்கத்தின் கடற்றொழில் தடை நிறைவு, கடற்றொழிலாளர்களின் தீர்மானம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மதவாச்சி பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. எனினும் பிரதி தவிசாளர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுள்ளது. மதவாச்சி பிரதேச சபைக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி முன்னணி கட்சியாக வெற்றி பெற்றது. எனினும் அது முழுமையான பெரும்பான்மையை பெற தவறிவிட்டது. இந்த நிலையில் எந்த கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லாததால் நேற்று ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன்போதே தேசிய மக்கள் சக்தியின் தனபால விமலதுங்க தவிசாளராகவும் பொதுஜன முன்னணியைச் சேர்ந்த ரங்கன சோமதாச பிரதி தவிசாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டெர்க் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார் என்று உறுதியான வகையில் அறிய முடிகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டெர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். நான்கு நாட்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தவுள்ளார். இதன் ஒரு பகுதியாகவே அவர் யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பினரையும் அவர் சந்தித்து கலந்துரையாடல் நடத்தியுள்ளார். அத்துடன் இறுதிப் போரில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் தொடர்பிலும் அவர் ஆராய்வார் என்று தெரிய வருகின்றது. இலங்கை இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டு தொடர்பில் எதிர்வரும் செப்டம்பர் மாத அமர்வில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. ஆதலால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணம் வருகின்றமை முக்கியத்துவம் மிக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது. சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்த கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரணை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கல்லாறு பகுதியில் கடந்த பதினைந்து வருட காலமாக தொடர்ச்சியாக மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாக அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ச்சியாக பல ஆட்சிகள் மாறி வந்த போதிலும் சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு நிரந்தர தீர்வு காண முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே இராணுவ காவலரணை அமைக்க தீர்மானித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையின் முடிவினாலேயே நாம் பதவியேற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா தெரிவித்துள்ளார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட ஆதரவு தெரிவித்த சக உறுப்பினர்களுக்கும் அவர் நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் நிறைவான சேவையினை மக்களுக்கு ஆற்றுவேன் எனவும் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் உறுதியளித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் முதலீட்டு வலயங்கள் உருவாக்கப்படவுள்ள நிலையில் முதலீட்டாளர்களை அதில் முதலீடு செய்வதற்கு ஊக்குவிக்குமாறு இலங்கைக்கான மலேசிய தூதுவர் பாதில் ஹிசாம் ஆடமிடம் வடக்கு மாகாண ஆளுநர் நா.வேதநாயகன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள மலேசிய தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலான குழுவினரை சந்தித்து கலந்துரையாடிய போதே ஆளுநர் தரப்பிலிருந்து இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணத்துக்கும் மலேசியாவுக்கும் இடையிலான பாரம்பரிய உறவுகள் தொடர்பில் மலேசிய தூதுவர் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலைமைகளை அவதானிப்பது தமது நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மாகாணத்தின் தேவைப்பாடுகள், முதலீடுகளின் அவசியம் தொடர்பில் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயம் மற்றும் கடலுணவு தொடர்பான வளங்கள் வடக்கில் நிறைந்துள்ளன எனவும் அவை பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் அரிது என்றும் ஆளுநர் தெரியப்படுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் அமையவுள்ள முதலீட்டு வலயங்களை நோக்கி மலேசிய முதலீட்டாளர்களை ஊக்குவிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். .கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பிரமந்தனாறு குளத்தின் கீழான வாய்க்கால் புனரமைப்பு பணி ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கண்டாவளை பிரதேச செயலாளர் தங்கவேலாயுதம் பிருந்தாகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு குறித்த புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளனர். குறித்த இந்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், அரச உத்தியோகத்தர்கள், பிரதேச மக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அறுபத்தோரு நாட்கள் கடற்றொழில் நிறைவடையவுள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் எதிர்வரும் திங்கட்கிழமை கடலுக்கு செல்லப் போவதாக முடிவு செய்துள்ளனர். மேலும் கடல் சீற்றத்துடன் இருப்பதால் கடற்றொழிலாளர்கள் உரிய பாதுகாப்பு உபகரணங்களுடன் கடலுக்கு செல்ல வேண்டுமெனவும், எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் சென்று இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்படி கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடற்றொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மல்லிப்பட்டினத்தில் நடந்த ஆறு மாவட்ட கடற்றொழிலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்ட அறுபத்தோரு நாள் கடற்றொழில் தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி தொடங்கி ஜூன் பதினான்காம் திகதி இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.